ஒரு குட்டி மினி vlog பார்த்தரலாமா? இது சண்டே எடுத்த வீடியோ தான். வீட்டுக்கு வந்து அண்ணா, அண்ணி, குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா வந்து குட்டி பையன் கேட்டிருந்தான். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட் வேலை. மதியம் லஞ்சுக்கு வந்து ஆம்பூர் சிக்கன் பிரியாணியும் செட்டிநாடு சிக்கன், அதுக்கப்புறமா சிக்கன் மஞ்சூரியன், ஆனியன் ரைத்தா, இதுதான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எனக்கு இந்த ஆம்பூர் பிரியாணி வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். எனக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கவும் நான் வந்து இப்போ மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த பிரியாணி வந்து ரெடி பண்ணிடுறது தான். ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் பிரியாணி தாளிக்க தாளிக்க அண்ணி வந்து பக்கத்தில் சிக்கன் மஞ்சூரியன் ரெடி பண்ணிட்டாங்க. மதியம் வந்து எல்லோரும் லன்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 o'clock போல் இதுங்க ப்ரூக்ஃபீல்ட்ஸ் போயிருந்தோம். ப்ரூக்ஃபீல்ட் எதுக்கு போயிருந்தோம் அப்படின்னா டிவி பார்க்குறக்காக போயிருந்தோம். கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்காக டெக்கரேஷன் இப்படி தான் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. அந்த லைட் செட்டிங் எல்லாம் பார்க்குறக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அந்த கேப், அந்த கிறிஸ்மஸ் தாத்தா போடுவார் இல்லையா, அந்த கேப்பு அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி ஸ்டாலும் போட்டிருந்தாங்க. பேங்கிள்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் நம்ம வாங்க வந்தது இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் வந்து ஒரு ரவுண்ட் அடிப்போம் இல்லையா மாலுக்குள்ளார, அதனால் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு வளையலெல்லாம் பார்க்குறக்கு. மேலே வந்து குட்டீஸ் வந்து குழந்தைங்களுக்காக ஃபன் சிட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தோம். குட்டீஸுங்கனாவே என்னது விளையாடணும் தானே. உள்ளே பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரே அந்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது இந்த லைட் செட்டிங்கெல்லாம். குட்டீஸ் வந்து உள்ளே போகணும் கேம் விளையாடுறக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு. உள்ளே போனதும் வந்து அவன் காடு போகிறதுக்கு முன்னாடியே அவன் ஏறி உட்காந்து ஒரே பயங்கரமாக விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அவன் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த கார்டு வைக்கிறக்குள்ளார எல்லோரும் கார் உட்காந்து தான் ஓட்டுவாங்க. இவன் பார்த்தீங்களா கார் நின்றுட்டே ஓட்டுறான். உட்கார சொன்னால் உட்காரவே மாட்டேங்கிறான், நின்றுட்டே தான் ஓட்டுவானாமா. அந்த கார்டு வைக்கிறதுக்குள்ளே அவனுக்கு அவ்வளோ ஒரு அவசரம். இந்த மாதிரி குட்டி குட்டி என்ஜாய்மெண்ட் தானே குழந்தைங்களுக்கு. மாலில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே வச்சுருந்தாங்க. பொம்மைங்க, குட்டீஸுங்களுக்கு வந்து விளையாடுற இதுக்கு பொம்மைங்களெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்தா மற்ற டைமில் விட மாட்டாங்க. இப்போ வந்து அந்த விளையாடுற மும்முரத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா டிவி பார்க்குறதுக்கு தான் வந்தோம். சரி வந்து கொஞ்ச நேரம் குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா டிவி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறதுக்காக ரிலையன்ஸ் போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். எனக்கு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருந்தது. எனக்கு வந்து இந்த லைட் செட்டிங்கும் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது.
இப்போ இருந்து அவனுக்கு வந்து எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேலே வந்து ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே அழுகாச்சு. ஆல்ரெடி ஒரு தடவை நாங்கள் போனோம். எனக்கு என்னமோ அதுக்குள்ளே அவ்வளோ ஒர்த்தாகவே தோணலை. ஒரு ஆளுக்கு 500 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அதுக்குள்ளே ஒர்த்தே இல்லை. குட்டீஸ் போய் ஒரு 10 நிமிஷம் கூட அவன் நிற்கலை. கையில் அந்த ஐஸ் எடுத்து ஒரே கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி அழுது வெளியில் வந்துட்டான். இப்போ மறுபடியும் அதுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து டிவி பார்க்குறக்காக வந்தோம். இந்த 50 இன்ச் டிவி தான் பார்த்துருக்கு. குட்டி பையன் வந்து டிவி வந்து கரண்டி வச்சு உடச்சிட்டாரு. இப்போ வந்து டிவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் வாங்க போனால் அங்கே யாருமே இல்லை. அதுக்கப்புறமா வெளியில் வந்து பர்கர், சாண்ட்விச், தஹிம்பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அந்த பர்கரை பார்த்ததும் அவன் முகத்தில் என்ன ஒரு ஆனந்த சிரிப்பு. முதல் தடவை போனோம் இல்லையா, அந்த கிளிப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவன் கையில் அந்த ஸ்னோவை எடுத்ததுமே அவன் கை கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அவன் அவங்க மாமா கூட என்ன பண்ணிட்டான், வெளியில் போயிட்டான். அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அவர் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் நாங்கள் அதுக்குள்ளே இருந்திருப்போம். அதுக்குள்ளே வந்து அவ்வளோ வந்து அந்த ஸ்னோவெல்லாம் வந்து அவ்வளோக்கா இல்லை. இது வந்து அவ்வளோ ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து ஒன்றும் இல்லை. 500 வந்து கொடுத்து போகிறது. அதனால தான் அன்றைக்கி வேண்டாம்னு சொன்னேன்.